Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம தைப்பூச சிறப்பு நிகழ்வா முருகனின் பூர்வ அவதாரம் பற்றி தெய்வத்தின் குரல் முதல் பாகத்தில் பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். சம்பந்தமூர்த்தி சுவாமிகளை பற்றி ஏதோ கொஞ்சம் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். குமாரில பட்டர் பேரை சிலராவது கேட்டிருப்பீர்கள். இப்போது யாருக்குமே தெரியாத இன்னொரு சுப்பிரமணிய அவதாரத்தை பற்றி சொல்லப் போகிறேன். ரொம்ப சமீப காலம் வரையில் எனக்கே இது தெரியாது. சரியாகச் சொன்னால் இது சுப்பிரமணிய அவதாரம் இல்லை. சுப்பிரமணியராக வருவதற்கு முன்னால் அவர் யாராக இருந்தார் என்று இந்த கதை சொல்கிறது. இது எப்படி எனக்கு தெரிய வந்தது என்பதே ஒரு கதை மாதிரிதான். வியாசர் பிரம்மசூத்திரம் என்று பரமாத்ம தத்துவத்தை பற்றி விசாரணை செய்து எழுதியிருக்கிறார். அதில் மூன்றாவது அத்தியாயம் மூன்றாவது பாதத்தில் முப்பத்தி இரண்டாவது சூத்திரம் ஓர் அதிகாரத்துடன் அவதரித்தவர்களுக்கு அதிகாரம் உள்ளவரையில் சரீரத்தில் இருப்பு உண்டு என்று சொல்கிறது. இதற்கு பாஷ்யம் பண்ணும்போது நம் ஆச்சாரியால் பிரம்மாவின் மானச புத்திரரான சனத்குமாரர் கூட தானே ருத்ரனுக்கு வரம் கொடுத்துவிட்டு அதற்காக ஸ்கந்தனாக பிறப்பெடுத்தார் என்று திருஷ்டாந்தமாக சொல்லி இருக்கிறார். சனத்குமாரராவது பரமேஸ்வரனுக்கு வரம் தருவதாவது, அதற்காக மறுபடி பிறப்பதாவது, அதுவும் சாக்ஷாத் ஸ்கந்தனாக, இது எந்த புராணத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. பல பண்டிதர்களை விசாரித்து பார்த்தும் தெரியவில்லை. ஆஞ்சநேய சுவாமிகளும் ரொம்ப விசாரித்துவிட்டு பதினெட்டு புராணங்களையும் பார்த்து தமிழில் சுருக்கி போட்டிருக்கிற ஸ்ரீ வத்ச சோமதேவ சர்மாவிடம் இந்த காரியத்தை கொடுத்தார். சர்மா எனக்கு பிக்ஷை பண்ண வந்தபோது பெரிய பிக்ஷையாக இந்த டிஸ்கவரியை சொன்னார். திரிபுரா ரகசியம் என்ற கிரந்தத்தில் மகாத்மிய காண்டம் முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்தில் இது நீள நெடுக பெரிய கதையாக சொல்லியிருக்கிறது. கதைக்கு வருகிறேன். பிரம்மாவின் மனசிலிருந்து உதித்தவர் சனத்குமாரர். அவர் பிரம்மஞானி, சுகாச்சாரியார் மாதிரி உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்று என்று சதா காலமும் உணர்ந்திருந்தவர். இப்படிப்பட்டவருக்கு விசித்திரமாக ஒரு நாள் ஒரு ஸ்வப்னம் வந்தது. ஸ்வப்னத்தில் தேவர்களும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்தது. அதில் சனத்குமாரர் தேவ சேனாபதியாக யுத்தம் செய்து அசுரர்களை எல்லாம் சம்ஹரிக்கிறார். விழித்தெழுந்ததும் அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது.
தகப்பனாரான பிரம்மாவிடம் போய் சொப்பனத்தை சொல்லி அதற்கென்ன அர்த்தம் என்று கேட்டார். குழந்தை, நீ பூர்வ ஜென்மத்தில் வேத அத்தியனம் செய்தாய். அதில் தேவாசுர யுத்தம் என்று வருவது உன் மனசில் ஆழ பதிந்துவிட்டது. வேத யஜ்ஞங்களால் ஆராதிக்கப்பட்டு அனுகிரகம் செய்கிறவர்கள் தேவர்கள், இவற்றை அழிக்க நினைக்கிறவர்கள் அசுரர்கள். உனக்கு வேதத்தில் இருந்த ஆழ்ந்த பிடிமானத்தால் அசுரர்களை எல்லாம் நாமே சம்ஹாரம் செய்துவிட மாட்டோமா என்று பூர்வ ஜென்மத்தில் ஆத்திரப்பட்டாய். அந்த நினைப்புத்தான் இந்த ஜென்மாவிலும் தொடர்ந்து வந்து சொப்பனமாக வெளியாகி இருக்கிறது என்றார் பிரம்மா. சனத்குமாரரிடம் பிரம்மா, உனக்கு எந்த எண்ணம் உண்டானாலும் அது வாஸ்தவத்திலேயே நடந்துவிடும். அதனால் நீ யதார்த்தமாகவே ஒரு நாள் தேவ சேனாதிபதியாக அசுர சம்ஹாரம் செய்யத்தான் போகிறாய். இந்த ஜன்மாவில் நீ தேவராவது அசுரராவது எல்லாம் ஒரே பிரம்மம் என்று இருப்பதால் இன்னொரு ஜன்மா எடுத்து இதை செய்யப் போகிறாய் என்றார். வாக்கு, மனம், சரீரம் மூன்றும் ஒருத்தருக்கு சத்தியத்திலேயே பிரதிஷ்டையாகிவிட்டால் அப்படிப்பட்டவர் உத்தேசிக்காமலே அவருக்கு ஒரு பெரிய சக்தி வந்துவிடும். அதாவது அவர் எது சொன்னாலும் அதுவே சத்தியத்தை தான் சொல்ல வேண்டும் என்றில்லாமல் அவர் எது சொன்னாலும் அதுவே சத்தியமாகிவிடும். தவறுதலாகவோ தெரியாததாலோ அவர் உண்மைக்கு விரோதமாக ஒன்றை சொன்னால் கூட வாஸ்தவத்தில் அப்படியே நடந்துவிடும். பரம சத்தியத்திலேயே ஸ்திரமாக நின்ற சனத்குமாரர் எதை நினைத்தாலும் ஸ்வப்னத்தில் நினைத்தால் கூட அதுவே சத்தியமாகிவிடும். இந்த சமாச்சாரம் தெரிந்து கொண்ட பின் சனத்குமாரர் ஆத்மாராமராக பரபிரம்மத்தை தன்னில் தானாக அனுபவித்துக் கொண்டு பழையபடியே உட்கார்ந்து விட்டார். லோகம் எல்லாமே அவருக்கு ஸ்வப்னமாகி விட்டதால் தம் ஸ்வப்னத்தை பற்றி நினைக்கவே இல்லை. ஆனால் இவர் ஸ்வப்னத்தில் நினைத்த நினைப்பு அசத்தியமாக போய்விடக்கூடாதே என்று பரமேஸ்வரனுக்கு விசாரம் வந்துவிட்டது. அதனால் இவர் தரிசனத்துக்காக தபஸ் பண்ணாத போதே அவராக பார்வதி சமேதரராக இவருடைய ஆசிரமத்துக்கு வந்துவிட்டார். சனத்குமாரருக்கோ மரம் மட்டையிலிருந்து சகலமும் ஒரே பிரம்மமாகத்தான் தெரிந்தது. பிரம்மத்தில் உசந்த பிரம்மம் தாழ்ந்த பிரம்மம் என்று உண்டா என்ன? எல்லாம் பிரம்மம் என்ற மாதிரியே பரமேஸ்வரனும் பிரம்மமாக தெரிந்தார். அவரை உபசரிக்க வேண்டும், பூஜை பண்ண வேண்டும் என்ற எண்ணமே சனத்குமாரருக்கு கொஞ்சம் கூட உண்டாகவில்லை. அவர் தம் பாட்டுக்கு உட்கார்ந்தது உட்கார்ந்தபடியே இருந்தார்.
பார்வதி பரமேஸ்வரால் ரொம்ப நேரம் நின்று பார்த்தார்கள். ஒரு பலனும் இல்லை. இப்படி மகா ஞானியாக ஒரு பிள்ளை இருப்பதை பார்த்து அவர்களுக்கு பரம பிரீத்தி தான். இருந்தாலும் ஈஸ்வரன் பொய்க் கோபத்துடன், ஞானி என்ற அகங்காரம் தானே உனக்கு, நாங்கள் லோகத்தின் மாதா பிதாக்கள் வந்திருக்கும் போது அவமதித்து விட்டாயே, நான் சாபம் கொடுத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார். சனத்குமாரர் பயந்து விடவில்லை. அலட்சியமாக, நீர் சாக்ஷாத் மகா கோபிஷ்டரான ருத்ரராக இருந்து சாபம்தான் கொடும், அது ஆத்மாவை பாதிக்காது என்று சொல்லிவிட்டு நிச்சந்தையாக இருந்தார். அடடா, எப்பேற்பட்ட உண்மையான ஆத்ம ஞானி என்று ஈஸ்வரனுக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. இன்னும் கொஞ்சம் பரீட்சை பார்த்து பூராவும் ஞானிதானா என்று தெரிந்து கொள்வோம் என்று நினைத்து, அப்பா, உன்னுடைய ஞானத்தை நான் ரொம்பவும் மெச்சுகிறேன், என்ன வேண்டுமானாலும் வரம் கேள், தருகிறேன் என்றார். சனத்குமாரர் சிரித்தார். உம் வரத்தை நீரே வைத்துக் கொள்ளும். எதை அடைந்த பின் இன்னொன்று வேண்டும் என்ற ஆசை லவலேசமும் இருப்பதில்லையோ அப்படிப்பட்ட நிறைந்த நிறைவாக இருக்கிற எனக்கு வரத்தினால் ஆக வேண்டியது கடுகத்தனை கூட இல்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். அதற்கும் ஒரு படி மேலே போனார். பரமேஸ்வரா, நீ பேசுவதிலிருந்து பார்த்தால் நீதான் வரம் சாபம் இதுகளிலெல்லாம் ஏதோ அர்த்தம் இருக்கிறதென்று நினைப்பதாக தெரிகிறது. அப்படியானால் சரி, உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமானால் கேள், தருகிறேன் என்றார். சனத்குமாரர் சொன்னதை கேட்டு ஈஸ்வரனுக்கு பெருமையாக இருந்தது. நம் குழந்தை நம்மிடம் தாட்பூட் செய்தால் நமக்கு சந்தோஷமாகத்தானே இருக்கும். சர்வலோக மகேஸ்வரனான அவர் ரொம்பவும் தழைந்து தம்மை சிறியவராக்கி கொண்டு சனத்குமாரரிடம் வரம் கேட்டார். இவருடைய ஸ்வப்னத்தை நிஜமாக்க இதுவே வழி என்று நினைத்து கேட்டார். அப்பா, இப்பேற்பட்ட மகா ஞானியான நீ பிரம்மாவுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாய். பிரம்மா செய்த பாக்கியம் எனக்கும் கிடைக்கும்படியாக வரம் கொடுப்பாய். இன்னொரு ஜன்மாவில் நீ எனக்கு புத்திரனாக பிறக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றார். ஆஹா, உனக்கு பிள்ளையாக பிறக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார் சனத்குமாரர். ஞானம் வருகிற வரையில்தான் இனி பிறவி வேண்டாம் என்று அழுவோம். ஞானம் வந்துவிட்டால் எப்போதும் ஆனந்த சாகரம்தான். ஜன்மா கிண்மா எல்லாம் அதில் ஒரு சின்ன குமிழி மாதிரிதான். அது வேண்டும் வேண்டாம் என்பதெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியாது.
சனத்குமாரர் சொல்வதெல்லாம் சத்தியமாகிவிடும் அல்லவா? இப்போது ஈஸ்வரனை மட்டும் பார்த்ததுதான் உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்றார். அம்பாளையும் சேர்த்து உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று சொல்லவில்லை. இதையும் சனத்குமாரர் யோசித்து பார்த்தார். சனத்குமாரருக்கும் தாம் பார்வதியை நீக்கி பரமேஸ்வரனுக்கு மட்டும் பிள்ளையாக பிறப்பதாக சொன்னதிலும் ஒரு நியாயம் தெரிந்தது. அவருக்கு எவரிடமும் நிர்பயம்தான். அதனால் அந்த நியாயத்தை வெளிப்படையாகவே சொன்னார். கேட்காதவருக்கு ஒன்றை தரக்கூடாது என்று சாஸ்திரம். அந்த நியாயப்படி நீதான் என்னிடம் வரம் கேட்டாயே தவிர பார்வதி கேட்கவில்லை. ஆகவே உனக்கு மட்டுமே பிள்ளையாக பிறப்பேன். நீ மட்டுமாக என்னை எப்படி உற்பவிக்கச் செய்வாயோ அப்படி செய்து கொள் என்று சுவாமியிடம் சொன்னார். இதை கேட்டதும் அம்பாளுக்கு ரொம்ப ஏமாற்றமாக பரம துக்கமாக ஆகிவிட்டது. லோகத்தில் உள்ள சமஸ்த ஜீவராசிகளும் அவள் குழந்தைகள்தாம் என்றாலும் இது அந்த ஞானாம்பாளுக்கே தெரியும் என்றாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மஞானி மறுபடியும் பிறக்கிற போது அவன் நேராக தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று அவளுக்கும் ஆசை இருந்தது. இவர் சாஸ்திரத்திலிருந்து நியாயம் காட்டின மாதிரி அவளும் காட்டி தர்க்கம் பண்ணினாள். சாஸ்திரங்களில் பதியையும் பத்தினியையும் ஒன்றாகத்தான் சொல்லியிருக்கிறது. பதி பிரார்த்திப்பதெல்லாம் பத்தினியையும் உத்தேசித்துதான். ஆனதால் நான் தனியாக வரம் கேட்க வேண்டும் என்றில்லை. அவர் கேட்டதாலேயே நீ எனக்கும் புத்திரனாக வரத்தான் வேண்டும் என்று ரைட் கேட்டாள். சனத்குமாரர் யோசித்தார். அம்மா, நீ சொல்வது நியாயம்தான். இருந்தாலும் நான் ஈஸ்வரனிடமிருந்து மட்டும் உற்பவிப்பது இன்னொரு தினசில் எனக்கு திருப்தி தருவதாக இருக்கிறது. எல்லாம் பிரம்மம் என்று எனக்கு தெரிந்தாலும் இதற்கே நீங்கள் இரண்டு பேரும் எனக்கு இத்தனை டைட்டில் கொடுத்தாலும் ஒரு விஷயத்தில் எனக்கு பக்குவம் வரவில்லை. அதாவது ஸ்திரீ புருஷ சம்பந்தத்தில் நாம் பிறப்பதாவது, கர்ப்பவாசம் செய்து கீழ் முகமாக ஜனிப்பதாவது என்று இன்னமும் எனக்கு அருவருப்பாகத்தான் இருக்கிறது. பிரம்ம ஞானிக்கு இப்படி இருக்கக்கூடாதுதான். ஆனால் ஏனோ இருக்கிறதே, அதனால் இதை சொல்கிறேன். ஆகையால் நீ பெரிய மனசு பண்ணி உன் பதி மட்டுமே என்னை ஜனிக்கச் செய்வதற்கு அனுமதி தர வேண்டும் என்றார். ஆனால் அம்பாளுக்கு மனசு வரவில்லை. யோசித்து பார்த்து கடைசியில் ஒரு ராஜிக்கு காம்ப்ரமைஸ்க்கு வந்தார்கள். ஆதியில் பரமேஸ்வரன் பஸ்மாசுரனுக்கு வரம் தந்திருந்தார். இந்த வரபலத்தால் அவன் யார் தலையில் கை வைத்தாலும் அவர் பஸ்மமாகி விடுவார். வரம் பலிக்கிறதா என்று பரமேஸ்வரனிடமே பரீட்சை பார்க்க வந்தான் அசுரன். உடனே அவர் அந்தர்த்தானமாகி விட்டார். அந்த சமயத்தில் அம்பாள் ஏதோ லீலா நிமித்தம் தன்னுடைய சர்வஜத்துவத்தை மறைத்து கொண்டு சாதாரண ஸ்திரீ மாதிரி இருந்தாள். எனவே திடீரென்று பரமேஸ்வரனின் சரீரம் மறைந்ததை பார்த்ததும் அவளுக்கு பகீரென்றது. பதிவிரதா ரத்னமான அவளால் ஈஸ்வரனின் பிரிவை தாங்க முடியவில்லை. அப்போதே அப்படியே உருகிவிட்டாள். யதார்த்தத்திலேயே அவளுடைய சரீரம் உருகி ஒரு ஜலாசயமாக நீர்நிலையாக ஆகிவிட்டது. அதுதான் சரவண பொய்கை. பிறகு பஸ்மாசுரன் மறைந்து சுவாமி சரீரத்துடன் வந்ததும் அம்பாளும் தன் திவ்ய தேகத்தை எடுத்துக்கொண்டாள். இருந்தாலும் அவளுடைய பதிவிரதா தர்மத்துக்கும் பிரேமைக்கும் அடையாளமாக சரவண பொய்கையையும் அழியாமல் இருக்கும்படியாக அனுகிரகித்தாள். சரவணம் சாட்சாத் இவள் சரீரம்தான். அது இப்போது நினைவுக்கு வந்தது. அதனால் சனத்குமாரர் அடுத்த ஜென்மாவில் பரமேஸ்வர தேஜஸாக ஜனித்து விடுவதென்றும் பிறகு அதை அம்பாள் சரவணம் என்ற தன் சரீரத்தில் தாங்கி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக்கி தருவதென்றும் முடிவு செய்து கொண்டார்கள். இதன்படியே பிற்பாடு ஈஸ்வரன் தன் நெற்றி கண்களிலிருந்து பொறிகளை வெளியிட்டார். சனத்குமாரர் தான் இப்படி ஆவிர்பவித்தவர். அந்த தேஜஸின் உக்கரத்தை எவராலும் தாங்க முடியவில்லை. முதலில் கங்கை தாங்க பார்த்தாள், முடியவில்லை. அப்போது பிரம்மா அவளிடம் இதை கொண்டு போய் சரவணத்தில் சேர்த்துவிடு என்றார். ஆனானப்பட்ட என்னாலேயே தாங்க முடியாத உக்கிர ஜுவாலையை அந்த சின்ன பொய்கை எப்படி தாங்கும் என்று கங்கை அவரை கேட்டாள். அவர் சரவணம் என்பது சாக்ஷாத் பராசக்தியின் சரீரமாகும், அது ஒன்றாலேயே ஈஸ்வர தேஜஸை தாங்க முடியும் என்றார். இதன்படியே கங்கை செய்ய சரவணபவனாக முருகன் அவதரித்தான். பிறகு சனத்குமாரர் கண்ட ஸ்வப்னப்படி தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகி அசுரர்களை சமூலம் இருந்த இடம் தெரியாமல் சம்ஹாரம் செய்து சர்வ லோகங்களையும் ரட்சித்தான் இந்த சரவணபவன். அவருக்கு எத்தனை பெயர்கள் இருந்தாலும் இதுவே சடசக்ஷரி ஆறெழுத்து என்று மகா மந்திரமாக இருக்கிறது. சரவணமாக இருக்கும் அம்பாளின் மகிமை. சனத்குமாரர் தான் ஸ்கந்தர் என்ற சாந்தோக்கிய உபனிஷத்திலும் ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறது. அதில் அவரே ஞான பண்டிதர் என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஆனானப்பட்ட நாரத மகரிஷி சனத்குமாரரிடம்தான் ஞானோபதேசத்துக்காக வருகிறார். சகல வேதங்களையும் இதிகாச புராணங்கள், சகல சாஸ்திரங்கள், தேவ வித்யை பிரம்ம வித்யை, பூத வித்யை, நட்சத்திர வித்யை என்று ஒன்று பாக்கியில்லாமல் எல்லா விஷயங்களையும் கரைத்து குடித்து விட்டேன். ஆனால் இதனாலெல்லாம் வெளி சமாச்சாரங்கள் மந்திரங்களைத்தான் தெரிந்து கொண்டேனே ஒழிய தன்னை தெரிந்து கொள்ளவே இல்லை. ஆத்மாவை அறியாததால் துக்கத்தில்தான் இருக்கிறேன். நீங்கள்தான் என்னை தூக்கி அக்கறை சேர்க்க வேண்டும் என்றார் நாரதர். சனத்குமாரர், ஆத்மா எங்கேயோ இருக்கிறது என்று தேடி போக வேண்டியதில்லை. கீழும் மேலும் முன்னும் பின்னும் வலது பக்கமும் இடது பக்கமும் எல்லாம் ஒரே ஆத்மாதான். அதை பற்றியே ஒருத்தன் தியானித்து தியானித்து அதுவாகவே ஆகிவிட்டால் அப்புறம் அதிலேயே அவன் எப்போதும் விளையாடி கொண்டிருக்கிறான். உண்மையான ஸ்வராஜ்யம் தன்னைத்தானே ஆண்டு கொள்கிற இதே நிலைதான். இவன்தான் ஸ்வராட், உண்மையான சக்கரவர்த்தி. இந்த உத்தம நிலையை அடைய முதலில் ஆகார சுத்தியில் ஆரம்பிக்க வேண்டும். பிறகு படிப்படியாக சித்த சுத்தி உண்டாகி மனசு நன்றாக தியானத்தில் நிலைத்து நின்று எல்லா கட்டுக்குள் தெரித்து விழுந்து ஆத்மஸ்வரூபமாகவே இருப்பான் என்று வழிகாட்டினார். இப்படியாக பகவான் சனத்குமாரர் இருள் கடந்த நிலையை காட்டினார். அவருக்குத்தான் ஸ்கந்தன் என்று பேர். அவருக்குத்தான் ஸ்கந்தன் என்ற பேர் என்று உபனிஷத்து இரண்டு தடவை முத்தாய்ப்பு வைக்கிறது. இருள் கடந்த ஒளி ஞானாக்னி முருகன்தான். அதைத்தான் சாந்தோக்கியம் சொல்கிறது. சாந்தோக்கிய அவஸ்தா, அவஸ்தா என்றால் நிலை, தான் ஜெண்டவஸ்தா என்ற பார்சி மத கிரந்த தொகுப்பாய் இருக்கிறது. பார்சி மதம் முழுக்க முழுக்க அக்னி வழிபாடுதான். சௌராஷ்டிர தேசக்காரர் ஒருத்தர் அதை ஸ்தாபித்தவர். சௌராஷ்டிரர் என்பதே ஜொரதஸ்திரர் என்றாகி இருக்கிறது. சௌரம் என்றால் சூரிய சம்பந்தமானது. சூரியன், அக்னி, காயத்ரி மூன்றும் சம்புவின் விசேஷ ரூபங்கள் என்று ஆச்சாரியால் பிரசனோத்தர ரத்ன மாளிகையில் சொல்கிறார். திருவண்ணாமலையில் அக்னி ஸ்வரூபமாகவே ஈஸ்வரன் இருக்கிறார். சிவாக்னிதான் முருகன். மலையாளத்தில் தீபத்தில் அம்பாளை ஆராதித்து பகவதி சேவை என்கிறார்கள். ஜொலிக்கிற ஞானாக்னியான வேலாயுதத்தை சக்தி சக்தி என்றே சொல்கிறோம். வேதமே முக்கியமாக அக்னி வழிபாட்டு மதம்தான். அக்னி என்ற வார்த்தையோடு தான் வேதம் ஆரம்பிக்கிறது. அக்னி காரியமே ஔபாசனம் என்பது. உபாசனைக்கு இடமாவது ஔபாசனம். உபாசனை என்றாலே அக்னி காரியம்தான் என்றாகிவிட்டது. ஔபாசனை நான்கு வர்ணத்துவருக்குமே உண்டானது. முக்கியமான உபாசனையாக அக்னி காரியத்துக்கு சுப்பிரமணியர் அதிதேவதையாக இருப்பதால் தான் அவரை விட்டுவிட்டு பஞ்சாயதன பூஜை என்பதில் பிள்ளையார், சூரியன், மகாவிஷ்ணு, அம்பாள், ஈஸ்வரன் ஆகிய ஐவரை மாத்திரம் ஆராதிக்கச் சொல்வதாக தோன்றுகிறது. முருகன் நம் மதஸ்தரால் நிச்சயம் ஆராதிக்கப்பட வேண்டியவர் என்பது பஞ்சாயதனத்தை மறுபடியும் உயிர்ப்பித்த அதே பகவத் பாதால் ஸ்தாபித்த சன்மதங்களில் முருக வழிபாடான கௌமாரமும் ஒன்று என்பதிலிருந்து உறுதியாகிறது. தற்காலத்தில் அக்னி காரியம் குறைந்து மூர்த்தி பூஜை அதிகமாயிருக்கிறது. சுப்பிரமணிய சம்பந்தமான புராணங்கள், ஸ்தோத்திரங்கள், திருப்புகள் ஆகியன நிறைய பிரச்சாரமாகி பழனி, திருச்செந்தூர், திருத்தணி முதலான சேத்திரங்களின் உற்சவாதிகள் ஜனங்களை ரொம்பவும் வசீகரித்து வருகின்றன. ஆனதால் பஞ்சாயதன பூஜையிலும் சுப்பிரமணியரை சேர்த்து கொண்டு விடுவது உத்தமமாகும். ஆச்சாரியால் சுப்பிரமணிய புஜங்கம் என்று ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அதில் மயூராதிரூடம் என்று ஆரம்பிக்கிற ஸ்லோகத்தில் மகி தேவ தேவம் என்கிறார். மகிதேவர் என்றால் பிராமணர். இவர்களால் பூஜை செய்யப்பட வேண்டியவர் சுப்பிரமணியர் என்கிறார். சுப்பிரமணியர் தமிழ் கடவுள்தான், வேதத்தில் இல்லாதவர் என்று சிலர் சொல்வதை கேட்டு வைதீகமானவர்கள் அவரை உபாசிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்றே இதை சொல்கிறேன். இதே புஜங்கத்தில் திருச்செந்தூரில் கடலோரத்தில் விளங்கும் சண்முகநாதரை பார்த்து, பராசக்தி புத்திரனே, சமுத்திர கரையில் நிற்கிற நான் சம்சார சமுத்திரத்தின் அக்கறைக்கு பக்தர்களை கடத்துவிக்கிறேன். அலைகளெல்லாம் சமுத்திரத்தில் மடங்கி விழுந்து ஒடுங்கி விடுவதைப் போல் என் சந்நிதிக்கு வருகிறவர்களின் ஆபத்துக்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஒடுங்கியே போகும் என்பதை காட்டுகிறாய் என்று மனசு உருகும்படி பாடியிருக்கிறார். குகனைத் தவிர இன்னொரு தெய்வம் எனக்கு தெரியவில்லை, தெரியவே இல்லை. ந ஜானே ந ஜானே என்கிறார். கடலிலே அலைகள் எழும்பி அதிலே லயிக்கிற மாதிரி சகல ஜீவ ஜகத்தும் பரம சத்தியமாக என்னிடம்தான் தோன்றி என்னிடமே முடிகின்றன என்ற ஞானோபதேசத்தை திருச்செந்தூர் முருகன் சொல்லாமல் சொல்கிறார். நாரதருக்கு ஞானோபதேசம் செய்த சனத்குமாரரிடம் ஈஸ்வரனே தலைந்து வரம் கேட்டு ஞானஸ்கந்தனாக அவரை பெற்று மறுபடியும் அவரிடம் தலைந்து ஞானோபதேசம் பிரணவ உபதேசம் வாங்கி கொண்டார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது தெய்வத்தின் குரல் பகுதியில் மகா பெரியவா சுப்பிரமணியரை பற்றி கூறியிருப்பது. இதுபோல ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.